அனைவருக்கும் வணக்கம். நான் திரு.
நான் மயு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நேற்று போட்ட சின்ன ப்ராங்க் காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா அதை உறவினருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, நீங்களும் லைக் பண்ணி விடுங்க, கீழே ஒரு கமெண்டையும் பண்ணி விடுங்க. இன்னைக்கு என்ன காணொலின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலியை பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லி கொண்டு வாங்க இன்னும் காணொலிக்கு போகலாம். இன்னைக்கு என்ன காணொலி, இந்த மலை ஏற போகிறோம்.
ஏறிட்டு அப்படியே இறங்க போறோம்.
ஸ்னோவுக்கு. ஆ,
அப்படியே மேலே ஏறிட்டு அப்படியே இறங்க போறோம். இறங்குறதுல படுத்தா வலி கொண்டு வரும் சிக்கன்.
அதுக்கு முன்னாடி நாங்க வந்த பாதையை ஒரு காணொலியில பார்த்துட்டு வாங்க.
ரோட் ஸ்பீட்டெல்லாம் குறைச்சிட்டாங்க, 80 ஆக்கிட்டாங்க.
வழுக்கும் தானே
இந்த சனியில பனியில மேலே விட்டா அப்படி பனியில விட்டா அப்படி வலி கொண்டு வரலாம் கீழே.
சனிலையா? உண்மையிலே நாங்க இந்த வருஷம் ஷீ ஓடுவோம்னு நினைச்சுனாங்க. ஆனா அது சில சில விஷயங்களால காரணத்தால செய்ய முடியாம போயிருச்சு.
ஒரு கிராத் இன்றைக்கு வெளியில இந்த இடத்துல பின்ன
நாங்க இன்னும் போக வேண்டிய இடத்துக்கு இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு?
22 நிமிஷம் இருக்கு. பனியெல்லாம் பார்க்கத்தான் வடிவா இருக்கும். ஸ்னோ எல்லாம் லேபர் எல்லாம்
என்னங்களே?
தூரம் இருந்து பார்த்தா வடிவா இருக்கும். கிட்ட வந்தா ஸ்னோ இல்ல நாட்டிலேருந்து ஸ்னோவை பார்க்க நல்லா இருக்கும். ஸ்னோவுக்குள்ள வந்து பார்த்தா தான் தெரியும். இந்த முதல் நாளும் ரெண்டாம் நாளும் நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு
In about 10 kilometers, keep left towards Rothrist.
Snow board போட்டுட்டாங்க வழுக்கும் வந்து. இங்கே இல்லை கடும் ஸ்னோ.
அங்க முன்னுக்கு
போட்டெல்லாம் வரைஞ்சிட்டு
நான் நேற்று இதுக்காக வந்து நானேண்ணா இதெல்லாம் வழுக்கும்.
அங்கால போனால் சரி ஐஸ்
அது ஐஸ் தான், அதான் ஐஸ் தான்.
ஐஸ் தான். அதுக்குள்ள போனால் சரி சில்லு சுருக்கு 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 சுத்தும். ரோட்டு தெரியுது இல்லை.
ரோட்டு தெரியலன்னா கண்ணால பார்த்தா தானே தெரியும்.
80ல் ஓடுறதுக்கே 50ல் ஓடுறாரு.
80லாம் போகுது.
ஆ ஸ்லோ பண்ணுங்க, இப்போவே ஸ்லோ பண்ணுங்க. அங்கே பிரேக் பிடிக்கிறாங்கல்ல, இப்போவே ஸ்லோ பண்ணுங்க, பிரேக்கை பிடிங்க.
கிட்டவே அடிக்கணும் குத்தி, அப்பா கார் சுருன்னு.
மயோ 7 நிமிஷம் டிராஃபிக். ஸ்ரீலங்காவில் டிரைவ் பண்ணவங்களுக்கும் இங்கே டிரைவ் பண்ணவங்களுக்கும் வித்தியாசம் என்னன்னா, ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்க கிட்டக்க போயிட்டு தான் பிரேக் அடிப்பாங்க. நாங்கெல்லாம் முன்னோக்கியே பிரேக் ஸ்லோ பண்ணிடுவோம். இவங்க கிட்ட டிரைவ் பண்ணிக்கிட்டே போவாங்க, கிட்டக்க போயிட்டு பிரேக் பிடிப்பாங்க.
என்னத்துக்கு பிரேக் இருக்கு? பிடிக்கத்தானே, பிடிக்கத்தானே பிரேக் இருக்கு.
அதுக்கு கிட்டக்க போயிட்டு பிரேக் பிடிக்கிறல,
தடுப்பு. ஹலோ, நீர் எங்க இங்கே வாரீர்?
கோடு தெரியல அவங்களுக்கு.
அதான் நான் முதல் சொன்னா ரோட்டு தெரியலன்னு.
நாங்கள் வந்து மயம் இங்கே லைசன்ஸ் எடுத்த இதில் புதுசில்
ஓட விடுவாங்க என்ன,
ஸ்வாய் ஃபாசன் கோட் செய்ய விடுவாங்க.
நாங்கெல்லாம் செய்ய இல்லை.
அப்போ செம் ஐஸுக்கு பிரேக் அடிச்சுட்டு கார் சுழுட்டும்.
In about 7 kilometers, take exit 46 towards Olten and Aarberg.
and என்னோட work கூடுதலாக snow டைமில் தான் டிரைவிங்கில் இருந்தனால அந்த மாதிரி டைம் போயிருச்சு.
யாரு ப்ரைவேட் வாகனத்துக்கு ஸ்னோ வலிக்கிற கூட்டி கொண்டு வரான் சூரி கொண்டு.
அது ப்ரைவேட் வாங்கணும் இல்லை மயோ, அது கவர்மெண்ட் வாங்கணும்.
வாவ், வெள்ளை தோட்டத்துக்கு வந்துட்டோம்.
கண்ணெல்லாம்
பிளிங் பிளிங்கன்றது. அந்த ரோட்டு லைட்டுக்கும் ஸ்னோவுக்கும் ஒரே கலராக தான் இருக்கு.
At the roundabout, take the second exit towards Basel, then bear left.
Ah O wow, அங்கே முன்னுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க மயோ.
நான் முன்னுக்கு பார்த்தா ஓடுறேன். இன்றைக்கு வீடியோ எடுக்க போய் வழுக்கி விழுகிறோம் தெரியா நான்.
விளங்கல.
இங்கே இங்கே இங்கே
இதுக்கு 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 இதுக்கு
In 500 meters, turn left onto Dam.
ஏன் இந்த வில்லங்கம் உண்டைக்கு? ஏன் இந்த வில்லங்கம்? காலேஜ் வழுக்குது. To, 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 to. சிரிப்பா கிடக்கு, உண்மையா தான் சொல்றேன், வழுக்குது.
Turn left onto Dam.
Turn left on the dam. You damn it.
Damn it. இங்க வேற ரோட்ல இப்படி போனா வழுக்கா என்ன செய்யும்?
Slow, slow, wait, wait, அங்க கார் வருது.
அண்ணா பிளிங்க போட்டு வந்தா நான் போயிருப்பேன் தான். நீ ஒரு மண்டை கலண்டாள் ஐயா.
In 1.3 kilometers, bear right.
எத்தனை 30 50 ஒன்றும் தெரியல. போட்டும் எல்லாம் மறைச்சு போய் கிடக்கு. இல்லைங்க sir.
Turn left on the dam. ஆ ஓ, ஓ. இல்ல, எல்லாரும் எட்டி பாக்குறாங்க. ஏன் அப்படி எட்டி பாக்குறாங்க? அப்படி என்னதான் இருக்கு?
அட தண்ணி ஐஸ் ஆயிட்டு.
நோ, அவ்வளோ ஐசா இல்ல மயு.
நான் வரையில இதுக்கு மேலே ஓட இல்லையா? இதெல்லாம் பார்க்கிங் ஆகும் இல்லையா?
இல்ல, போங்க போங்க.
இதுக்கு மேலே இந்த ஏத்ததுல போகணுமா கட்டாயம்?
You can do it, Mayu.
In 1 kilometer, bear right.
Mayu face.
ஏன் பெட்ரோல் மணக்குது?
நீங்க கியரை ஜாஸ்தி பண்ணி ஓடுங்க.
ஆ no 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 no, வழுக்கும் ஸ்பிரிட்.
மூன்றாவது கியர்ல போங்க மயு.
அஞ்சாவில் போகிறோம், மூன்றாவில் போக சொல்றீங்க.
ஆ மயு, ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாம்.
அங்கே சூரியன் வர தடுமாறுறாரு, அடம் பிடிக்கிறார் அங்கே.
அது அவர் வரட்டும், ஆனா உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன்ல தாண்டவம் ஆடுது மாதிரி இருக்கு.
பின்ன இங்கே நடுவுக்குள்ள ஐஸ், ரெண்டு பக்கம் சில்லுன்னா வழுக்குது தானே சில்லு.
நீங்க ரெண்டு பக்கத்தாலே போக வேண்டியதானே, நடுவுக்குள்ளால போறீங்க.
Bear right, then make a sharp right turn.
Sharp right Turn.
Sharp right turn. Sharp right turn. Sharp right turn பண்ணிட்டான். இப்போ ஓ ஓ ஓ ஓ
இதுக்குள்ளயோ? இதுக்குள்ள எங்க போறது?
ஐயோ,
Make a sharp right turn, then prepare to park your car.
Okay, போங்க.
You will need to walk to your destination from there.
Okay, இதுக்கு பார்க் பண்ணுங்க மயு. ஸோ வந்த பாதையை பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, இதான் எங்களோட ஹைவே. நாங்கள் வந்த ஹைவே. நான் கதைக்கும் போது சிகரெட் பூவை மாதிரி போய்கிட்டு இருக்கு. வாங்க போவோம்.
இப்ப கார் வந்து திருப்பின இடம். சாப்பிடுங்க.
சாப்பிடக்கூடாது.
கேமரா.
ஒரு பனி துளி பனி துளி பனி துளி. இப்போ பாருங்க, நாங்க தான்
சேறு வருது,
கல்லு சேறு இல்ல.
சேறு வருது.
இப்ப நாங்க தான் முதலாவது ஆளா ஏற போறோம். அதாவது மயு, இந்த இடத்துல எந்த இடத்துல கிடங்கு இருக்கு இல்லைன்னு தெரியாது தெரியுமா? ஆனா ஒரு ஆசை இருக்கு, இங்க பாருங்க எனக்கு.
இது ஆசை இல்லை, பேராசை.
மயு மயு வெயிட் பண்ணுங்க மயு. காட்டுங்க. இல்லையா? காட்ட மாட்டீங்களா?
விடுங்க, குளிருது.
காட்ட மாட்டீங்களா?
கேமரா நினைஞ்சிட்டா
காட்ட மாட்டீங்களா? ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
விடுங்க, குளிருது.
ஓகே, இங்க வாங்க. ஸோ how you feel ஸ்னோக்கு இப்படி வாக் பண்றது?
இதான் மூன் ஒர்க்ன்றது, வெளியே நடக்குது.
இது மூன் வாக் இல்லை மயு, இது ஸ்னோ வாக். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. வெயிட், ஸோ நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு காமிக்கிறோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா 1000 படி,
நான் வேற இல்லை, 1000 படி,
1000 படி ஏற போகிறோம், ட்ரை பண்ண போகிறோம். நிறைய பேர் சேலஞ்ச் எல்லாம் வைப்பாங்க அந்த 1000 படியில். மயு வாரரா இல்லையா தெரியாது, பட் I will try. நான் பண்ண தப்பு என்னென்னா வின்டர் ஷூ போடாமல் வந்தது, சாக்ஸ் எல்லாம் குளிருது. தலைவர் தப்பிச்சிட்டாரு. இல்லை எது பாதை எது இதுன்னு தெரியல.
அருவி தண்ணி மாதிரி சொக்கு சொக்கு சொக்குன்னு தண்ணி சத்தம் கேக்குது.
இருக்க பிடிங்க மையம், நான் ஜாக்கெட்டை போட்டேன், குளிருது.
அப்பா இதுக்கு மேலே போகக்கூடாது, தண்ணி வரும், ஐஸ் கரைஞ்சு கொண்டு டேஞ்சரஸ்.
ட்ரை பண்ணுவோம்.
வழுக்குது,
யா வழுக்குது,
நடுவுக்குள்ளால தண்ணி வருதுன்னு சொன்னான். இந்த ஐஸை பார்க்க தெரியல உங்களுக்கு, தண்ணி கரைஞ்சு வர தண்ணி. போய் அப்படியே வாங்க, வலிக்கு கீழேயா வலிக்குன்னு வாங்க. அப்படி சொன்னா கேட்கணும். ஐஸ் மாதிரி கிடக்கா, நான் தண்ணி கீழால.
லைட்டா வழுக்குதுதான்.
நான் வேற இல்லை மேல
நான் பார்த்துட்டு வரேன்.
கேமரா கொண்டே பாருங்க, இந்தாங்க.
லைட்டா வழுக்குதுதான், பட் வந்துட்டோம். நினை மாயோ வழுக்கலை, இங்க வாங்க. வழுக்கலை,
வழுக்குது
வந்துட்டோம் வந்துட்டோம். அதாவது பிரச்சனைனா புதஞ்சா கூட தெரியாது, ஏன்னா எங்க பள்ளம் இருக்குன்னே தெரியல.
வர சொன்னான். உண்மையா தான் சொல்றேன், வாங்க. எங்க வழுக்கி விழ போறான் தெரியா, அன்றைக்கு நடக்கவே இல்லை, வழுக்குது இங்கே.
ஒருக்கா பார்த்துட்டு வருவோம். செம தூரம்.
அது ஸ்னோ மாதிரி இருக்குது, ஆனா தண்ணி கீழே இங்கே. இதுதான் ஸ்னோ. இது சம்மருக்கு வந்து ஏறுற இடத்துக்கு வின்டருக்கு வந்து ஏற போனா நாங்கள் என்ன செய்வோம்?
மாயோ
இந்த வேலை சரிப்பட்டு வராது. நாங்கள நடக்கத்தான் பயப்படுறோம். அந்த வரிசை ஓடிக்கொண்டு போகுது இந்த குளிருக்குள்ள.
நான் பார்த்துக்கொண்டு நிற்கிற ஆள் மேலே போயிட்டா, இன்னும் வரே இல்லை. சொல்ல சொல்ல போயிட்டா, ஒரு விழுந்தெழும்பி வரான் தெரியா. நான் கேமராவோட இங்கே தான் நிற்கிறேன், நான் போயில மேலே. திருப்பி ஸ்னோ கொட்டை வலிக்கிறது. நல்லா இருக்கும், பார்க்க வடிவா இருக்கும். நடந்துக்கிறது விழுந்தெழும்பினா அப்புறம் வேலையில போயிடும். இங்கே இதுக்கெல்லாம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், தண்ணி கீழால போகும். இந்த இதெல்லாம் வழுக்கும் இந்த இடம். இது ஓகே, நல்லா தான் இருக்கு.
இங்க கண்டுபிடிச்சிட்டோம். லைஃப்ல கூட சொல்லிட்டேன் ஆளை காணோன்னு. ஸோ பார்க்க அழகா இருக்கு, பட் பயங்கரமா இருக்கு போலயே. எஸ்மா, அதாவது அழகா இருக்கிறதெல்லாம் எப்பவும் பயங்கரமா இருக்கும், பொண்ணுங்களை மாதிரி தெரியும் தானே. இங்க பாருங்க, அவரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. பாக்க நான் காணலன்னு ரோட்டை விட்டுட்டேன். எனக்கு பின்னாடி தானே வந்தீங்க.
யாரு?
நீங்க தான்.
ஓ,
எங்க போனீங்க திடீர்னு?
உதோட நின்றுட்டு என்ன?
ஆ,
உதோட நின்றுட்டு என்ன?
அடா பாவி, அவர் இது மட்டும் தான் வந்திருக்காரு. எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க, லைஃப்ல போகுது.
ஹாய்
ஸோ இருங்க, நான் காணொலி இருக்க முடிச்சு. ஐயோ, நமக்கு ஷூட் ஆகுற மாதிரி சொல்லிட்டீங்களே. அதாவது உறவுகளே, நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க லைஃப்ல. ஹாய் அண்ணாவா.
hi hi hi.
So மயு மேலே வரல, நான் ஃபோனில் கொஞ்சம் ஷூட் எடுத்திருக்கேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிக்கணும், அப்புறம் பிடிச்சிருந்த மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உறவினருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் Thiru.
உங்கள் Mayu.
Bye bye.
Bye bye.
So yeah.